பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள் கிழமை ராசிபலன். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கும் நாள். சில திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் எந்த இடையூறும் உங்கள் வளர்ச்சியை தடுக்காது. உழைப்புக்கு மதிப்பும் வெற்றியும் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் செயல்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு எதிர்பாராத நன்மைகள் வரலாம். புதிய ஒப்பந்தங்கள் கைக்கொள்கின்றன. வேலை தேடுபவர்கள் முயற்சியை தொடர்ந்தால் விரைவில் நல்ல தகவல் வரும். குழு வேலைகளில் முக்கிய இடத்தை பெறலாம். உங்களின் தீர்க்கமான முடிவுகள் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவது நல்ல பலனை தரும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் தன்னியக்கமாக கட்டுப்படும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். தங்கம், நிலம் போன்ற முதலீடுகளுக்கு நல்ல நேரம். சேமிப்பு திட்டங்களை வலுப்படுத்துவது எதிர்கால நிதி நிலையை உறுதியாக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சுமூகமான சூழல் இருக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் விரைவில் ஒழுங்காகிவிடும். உறவினர்களின் அறிவுரையை பின்பற்றினால் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களுடன் பழைய உறவுகளை புதுப்பிக்க சிறந்த நாள். உறவினர்கள் சிலர் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை மாற்றி ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். தூக்கக்குறைவை தவிர்க்க தேவையான ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பரிகாரம். சிவபெருமானை வழிபடுங்கள். மனநிம்மதி கிடைக்கும். துளசி பூஜை செய்யுங்கள். குடும்ப நலம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுங்கள்.